Hello viewers, welcome to Namma Arogyam. குழந்தைகள்னாலே அழகுதாங்க. அழகு கம்மியான குழந்தை, அதிகமான குழந்தைன்னு எதுவுமே இல்லை. ஆனால் சில பெற்றோர்கள் தான் கருப்பாக இருந்தாலும் தன் குழந்தை சிவப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கான வழிமுறைகள் தான் இது. இதில் என்ன புதுசாக இருக்கு, அதான் குங்குமப்பூ இருக்கேன்னு கேட்பீங்க. குங்குமப்பூ குழந்தை அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது கலர் அதிகரிக்க கொடுக்கறது. ஆனால் நாங்கள் சொல்கிற முறைகள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் பயனுள்ளதாக இருக்கும். மிகவும் மிதமான சூட்டில் இருக்க ஆலிவ் ஆயிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தேய்ச்சி குழந்தைங்க உடம்பு முழுவதும் மிகவும் இதமாக மசாஜ் செஞ்சு விடணும். 5 நிமிடம் மசாஜ் செஞ்ச உடனேயே குழந்தைய குளிப்பாட்டிடணும். பிறந்த 3 மாதம் ஆனதுக்கு அப்புறம்தான் இதை பண்ணணும். அதே மாதிரி இயற்கையாக தயாரிக்கப்பட்ட மஞ்சள் தூளை தேங்காய் எண்ணெயோட சேர்த்தும் குழந்தைக்கு மசாஜ் பண்ணலாம். பால் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. இது குழந்தையின் சருமத்தையும் பாதுகாக்க உதவும். பாலுடன் சிறிது மஞ்சள் தூள், சந்தனம் சேர்த்து பேஸ்ட் போல செய்து உடல் முழுவதும் தேய்த்து வர சருமத்தில் நல்ல மாற்றத்தை காணலாம். இதேபோல் பாலுடன் சிறிது கடலை மாவு, மஞ்சள் தூள் மற்றும் பன்னீர் சேர்த்தும் குழந்தைக்கு மசாஜ் செய்யலாம். இவை அனைத்தையும் 3 அல்லது 4 நிமிடங்கள் மட்டுமே குழந்தையின் உடலில் இருக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தையின் உடல் மிகவும் மிருதுவானது. இந்த முறைகளை முதலில் குழந்தைக்கு அலர்ஜி ஆகிறதா என்று பார்த்த பின்பு தொடரவும். அதற்கு முதலில் குழந்தையின் காலிலோ அல்லது வேறெங்கோ சிறிது பூசி மாற்றத்தை கண்ட பின் தொடர்ந்து உபயோகிக்கவும். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளை பெற Namma Arogyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.